குழந்தை மோசே. நீண்ட காலத்திற்கு முன்பு எகிப்தில் இஸ்ரவேலர்கள் அடிமைகளாக நடத்தப்பட்டனர். அவர்கள் மிகவும் கடினமாக உழைத்தனர். ஆனால் இன்னும் அவர்களின் குடும்பங்கள் வளர்ந்தன. பார்வோன் பயந்து ஒரு கொடூரமான கட்டளையை கொடுத்தார். இஸ்ரவேலருக்கு பிறந்த ஒவ்வொரு ஆண் குழந்தையும் எடுத்துச் செல்லப்பட வேண்டும். யோகேபேத் என்ற ஒரு தாய் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். அவளால் முடிந்தவரை அவரை மறைத்து வைத்திருந்தாள். ஆனால் விரைவில் அது மிகவும் ஆபத்தானது. எனவே அவள் ஒரு வலுவான கூடையை உருவாக்கி தனது குழந்தையை உள்ளே வைத்து நைல் ஆற்றின் நாணல்களுக்கிடையில் மெதுவாக வைத்தாள். விசுவாசத்துடன் தேவன் அவரை பாதுகாக்க வேண்டும் என்றே அவள் ஜெபித்தாள். குழந்தையின் சகோதரி மிரியம் அருகில் நின்று கவனமாக பார்த்துக் கொண்டிருந்தாள். விரைவில் பார்வோனின் மகள் ஆற்றுக்கு வந்தாள். அவள் கூடையை கவனித்து அதை திறந்து அழும் குழந்தையை பார்த்தாள். அவளுடைய இதயம் இரக்கத்தால் தொட்டது. இது ஒரு ஹீப்ரு குழந்தையாக இருக்க வேண்டும் என்று அவள் சொன்னாள். அவள் அவனை தன் சொந்தமாக வைத்திருக்க விரும்பினாள். மிரியம் வேகமாக முன்னேறினாள். அவரை பராமரிக்க யாரையாவது நான் கண்டுபிடிக்கலாமா என்று அவள் கேட்டாள். பார்வோனின் மகள் ஒப்புக்கொண்டாள். மிரியம் தன் தாயை அழைத்து வந்தாள். யோகபேத்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவளால் தன் சொந்த குழந்தையை இன்னும் சிறிது காலம் கவனித்துக் கொள்ள முடிந்தது. சிறுவன் வளர்ந்த பிறகு பார்வோனின் மகளிடம் மீண்டும் அழைத்துச் செல்லப்பட்டான். நான் அவனை தண்ணீரிலிருந்து வெளியே இழுத்தேன் என்று கூறி அவள் அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். தேவன் மோசேயை காப்பாற்றினார். ஏனென்றால் ஒரு நாள் அவர் தனது மக்களை காப்பாற்றுவார்.